தேங்காய் பர்பி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் பர்பி வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த சூப்பரான தேங்காய் பர்பி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேங்காய் பர்பி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து துருவி வச்சுருந்த தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு 3 கப் அளவு துருவன தேங்காய் வந்துச்சு. அது எல்லாமே நெய்யில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் வந்து எந்த கப்பில் மெஷர் பண்ணோமோ அந்த கப்பில் தான் மற்ற இன்க்ரீடியன்ட் எல்லாமே எடுத்துக்க போகிறோம். அதாவது சுகரும் பால் எல்லாமே அதில் தான் வந்து மெஷர் பண்ணிக்க போகிறோம். இப்போ நெய்யில் வந்துட்டு தேங்காய் லைட்டாக வறுபடட்டும். துருவன தேங்காய் வந்துட்டு ரொம்ப நேரம் நெய்யில் வறுபடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம தேங்காயோட கலர் மாறாமல் வறுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இதுலேயே வந்துட்டு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். பாத்திரம் எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரே பாத்திரத்துலேயே நம்ம வந்து பர்பி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ஸோ 1 கப் தேங்காய்க்கு 3/4 கப் அளவு சுகர் எடுக்கணும். நான் வந்து 3 கப் எடுத்தேன். அதனால 2.25 கப் அளவு சுகர் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு நிமிஷம் இந்த தேங்காயும் நம்ம சேர்த்த சுகரும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. பேச்சுலர்ஸ் கூட டக்குன்னு பண்ணிடலாம். தேங்காய், பால், சுகர் இது 3 இருந்தாலே போதும். இந்த ரெசிபி வந்து டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க அந்த தேங்காய் பர்பி. நான் இன்னமும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இந்த சூட்டுக்கு அதுக்கும் சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகுது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கணும். பால் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தேங்காயும் சுகரும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பால் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் 3/4 கப் அளவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது 1 கப் தேங்காய்க்கு 1 கப் துருவன தேங்காய் எடுத்திங்கன்னா 1/4 கப் அளவு பால் சேர்க்கணும். நான் 3 கப் எடுத்தேன். அதனால் 3/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் வந்து நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம பால் சேர்த்தோம் இல்லைங்களா, இது வந்து நல்லா கொதிஞ்சு நல்லா திரண்டு வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவு வர்ற அளவு நம்ம வந்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இது கூட தட்டி எடுத்து வச்சுருந்தா ஏலக்காயை வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தூள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி ஏலக்காவை தட்டி சேர்த்திங்கனாலே இந்த தேங்காய் பர்பியோட டேஸ்ட்டே நல்லாயிருக்குங்க. ஸோ தட்டி ஆட் பண்ணிக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் வந்து நல்லா திரண்டு வரணும், நல்லா சுண்டி திரண்டு வரணும். அந்தளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஓரளவு நல்லா பால் வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து போடும்போது நல்லா திக்காக இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நமக்கு வந்து இன்னுமே பால் வந்து நல்லா சுண்டணும். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்க சுகரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா, ஸ்வீட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நான் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரெடியாகி வந்துட்டுருக்கும் போது இதில் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபெஸ்டிவல் டைமில் டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேங்காய் பர்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பாலெல்லாம் சுண்டி நல்லா ஓரளவுக்கு திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து எந்த பிளேட்டில் வந்து தேங்காய் பர்பி செய்ய போகிறோமோ அந்த பிளேட்டில் வந்துட்டு நெய் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண தேங்காய் பர்பியை நான் இந்த பிளேட்டில் தான் சேர்த்து கட் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நெய் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இன்னுமே கொஞ்சம் நல்லா திரண்டு வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம நெய் தடவின பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரெடியான தேங்காய் பர்பியை அப்படியே சேர்த்துக்கலாம். சூடோடு இருக்கும்போதே டக்குன்னு சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆறிடுச்சு அப்படின்னா உங்களால் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்தளவு திக்னஸில் வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே இதை வந்து பீஸ் போட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து பீஸ் போட முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கோங்க. கத்திலையும் கூட யூஸ் பண்ணி கட் பண்ணலாம். இந்த மாதிரி கேக் கட்டுற இது பீஸ் கட்டுற வச்சுருந்தீங்கன்னா இதில் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தி யூஸ் பண்ணாலும் சரி, எது யூஸ் பண்ணாலும் அந்த இதில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதில் ஒட்டாமல் வரும்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பர்பி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேட்டுக்கு நான் பீஸ் போடுறதை உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். தேங்காய் பர்பி பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கட் பண்ண பீஸில் ஒரு பீஸ் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராகவே தேங்காய் பர்பி வந்து வந்திருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபிங்க. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பர்பியோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.